Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூடாக செய்ய ஒரு கப் அளவு godhumai maavu இருந்தால் போதுங்க. ஈஸியாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான breakfast recipe. ஒரு கப் அளவு godhumai maavu இருந்தால் போதுங்க. ஈவினிங் ஸ்நாக்குக்கு இந்த cutlet டை சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈஸியான teatime snacks recipe. இந்த cutlet டில் ஸ்டஃபிங் வச்சு செய்கிறனால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியான godhumai maavu breakfast recipe. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஒரு கப்பளவு godhumai maavu எடுத்திருக்கேன். மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா பிசைஞ்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு போல் சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். இந்த அளவு தண்ணி சேர்த்தா போதும். மாவு பிசைகிறதுக்கு எனக்கு அரை கப்பளவு தண்ணி தேவைப்பட்டுச்சு. மேல் மாவு காஞ்சிராம இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சிடலாம். மாவை மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிருங்க. ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்காக கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவு கடுகு, சீரகம் அரை ஸ்பூன். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த cutlet செய்கிறதுக்காக நான் வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது கூட கேரட் அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்காக 2 பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கணும். காரத்துக்கு அரை ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். எந்த அளவு உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுருங்க.
ஈவினிங் ஸ்நாக்குக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான breakfast recipe. குழம்பே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம். கடைசியாக இது கூட பொடுசாக கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ நமக்கு ஸ்நாக்குக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிருச்சு. ஆறுற வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். மாவை இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சுக்கணும். எந்த அளவு உங்களுக்கு cutlet பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கங்க. ஒரு டம்ளர் அளவு மாவில் எனக்கு 6 cutlet வந்துச்சு. எல்லா மாவையும் உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டோம்னா திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம உருட்டி வச்சிருக்க உருண்டையிலேருந்து ஒன்று எடுத்துட்டு திரட்டும் போது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்து வச்சிருக்கேன். உருண்டையை கோதுமை மாவில் நல்லா தொட்டுட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு மீடியமான தடிமனில் திரட்டிக்கலாம். ரொம்ப மெலிசாக திரட்டினோம்னா ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு திரட்டும் போது ஸ்டஃபிங் வெளியில் வந்துடும். மீடியமான தடிமனில் திரட்டினதுக்கு அப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை ஃபஸ்ட்டு ஓரத்தில் இருக்க பகுதிகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சுத்துக்க மடிச்சுட்டு நடுவில் இருக்க பகுதியை லைட்டாக அழுத்தி ஒட்டி விட்டுருங்க. மடித்த பக்கத்தை சப்பாத்தி கட்டை மேலே வச்சுட்டு கையால் லைட்டாக அழுத்தி விட்டுருங்க. இப்போ நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் cutlet ரெடி ஆயிருச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் கட்லெட்டாக செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கங்க. இந்த ஸ்நாக்கை பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் அதிகமாக தேவைப்படாது. 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சிருக்க கட்லெட்டை ஒன்றொன்னா எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். ஒரு பக்கம் லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கணும். அப்பப்போ திருப்பி விட்டோம்னா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கலர் மாறி வரும். டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூடான ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் சுட்டெடுத்துக்கலாம். ஈஸியான teatime snacks recipe.
சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி. இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியான breakfast recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.